பிரியங்கா குறித்த கேள்வி காட்டமாக பதில் கொடுத்த VJ மணிமேகலை என்ன இப்படி சொல்லிட்டாங்க? பிரபல தொகுப்பாளினி VJ மணிமேகலை ஜீ தமிழ் புதிய நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க உள்ளதாக அறிவித்து ரசிகர்களிடையே உற்சாகத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. கடந்த ஆண்டு குக் வித் கோமாளி சீசன் 5ல பிரியங்காவுடனான கருத்து வேறுபாடு காரணமாக நிகழ்ச்சியை விட்டு வெளியேறிய மணிமேகலை பின்னர் ஜீ தமிழின் டான்ஸ் ஜோடி டான்ஸ் நிகழ்ச்சியில் தொகுப்பாளினியாக பணியாற்றி பாராட்டுகளை பெற்றார். சமீபத்திய பேட்டியில் மணிமேகலை கூறுகையில், ஜீ தமிழ் முதல் முறையாக பணியாற்றுவது குறித்து முதலில் யோசித்தேன். ஆனா ஒரு சண்டைக்கு பின் வந்த வாய்ப்பு நல்லாதான் இருக்கும் என்று உள்மனது கூறியது. என் உள்ளுணர்வை பின்பற்றி முடிவெடுத்தேன். டான்ஸ் ஜோடி டான்ஸ் அனுபவம் 6 மாதங்களாக சுதந்திரமாகவும் முழு ஈடுபாட்டுடனும் இருந்தது என்றார். பிரியங்காவுடனான மோதல் மற்றும் அவருடன் மீண்டும் பேசுவது குறித்த வாய்ப்பு இருக்கிறதா என்ற கேள்விக்கு அதற்கான அவசியமே ஏற்படவில்லை, அது எனக்கு முடிந்து போன அத்தியாயம் என்று காட்டமாக தெரிவித்தார். மணிமேகலையின் இந்த புதிய தொடக்கம் ரசிகர்களிடையே பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. பிரபல தொலைக்காட்சி தொகுப்பாளினியான VJ மணிமேகலை ஜீ தமிழில் ஒரு புதிய நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கப் போவதாக அறிவித்தார். பிரியங்காவுடனான கருத்து வேறுபாடு காரணமாக கோமாளி சீசன் 5ல குக் நிகழ்ச்சியிலிருந்து வெளியேறிய பிறகு அவர் டான்ஸ் ஜோடி டான்ஸ் சேர்ந்தார். சமீபத்திய ஒரு நேர்காணலில் அவர் பகிர்ந்து கொண்டார், ஜீ தமிழில் சேருவது எனது உள்ளுணர்வை பின்பற்றியது. டிஜேடி அனுபவம் விடுதலையாக இருந்தது. பிரியங்கா, அந்த அத்தியாயம் முடிந்துவிட்டது.